மூவி வந்து எல்லாமே நல்லா இருந்துச்சு. அ ஜான்ரா வந்துட்டு டிஃப்ரெண்ட்டா இருந்துச்சு. கான்செப்ட்ட மட்டும் லேக் ஆகாம எடுத்திருந்தாங்க. ஸோ எல்லாமே புடிச்சிருந்துச்சு. ஆ ஃபேமிலி எல்லாருமே வந்து பெரியவங்களுக்கு ரொம்ப புடிச்சிருந்துச்சு. அந்த கா எது அதுவும் வில்லேஜ் கான்செப்ட்னால பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே புடிச்சிருந்துச்சு.
சொல்கிற
ஆ மெசேஜ் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த வெடிகுண்டால என்ன இம்பாக்ட் ஆவுது? ஒரே விஷயத்த நம்பி வில்லேஜ்ல வாழ்றனால எவ்வளோ கஷ்டத்த ஃபேஸ் பண்றாங்க அவங்க அப்படின்ற மாரி சொல்லியிருக்காங்க. பேக்கிரவுண்ட் மியூசிக் நல்லா இருந்துச்சு. இன்னொன்னு படம் லேக் ஆகாம கான்செப்ட்ட மட்டும் எடுத்திருக்காங்க. இது புடிச்சிருந்துச்சு.
நல்லா இருக்கு.
நல்லா இருந்து நல்லா சிறப்பாக இருந்தது.
சரி சரி.
ஆமாம்,
சொல்கிற கருத்து சார்.
கருத்து தான். கிராமத்தில் அதை நம்பி பிழப்பு நடத்துகிறவங்க அது தவறான முறையில் போகிறதுனால இந்த விளைவுகள் ஏற்படுது அப்படிங்கிறத ஒரு சிறப்பாக எடுத்திருக்காங்க. ஃபேமிலியாக பார்க்க வேண்டிய படம் தான். அதாவது இதுக்கு தவறான ஒரு கிராமத்தை அதை நம்பி வாழ்கிறவங்க நல்ல விதமாக அதை பயன்படுத்துனாங்கன்னா அதை நம்பி வா பிழைப்பு நடத்தலாம். அது தப்பான வழியில் போகும்போது இந்த மாதிரி ஒரு பாதிப்புகள்லாம் ஏற்படுதுங்கிறத எடுத்திருக்காங்க.
மியூசிக், பாடல்
அதெல்லாம் பரவாயில்ல, நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கு.
ம் படம் ஆரம்பத்தில் சுலபமாக போனாலும் கடைசி முடிவு வந்து இதுதான் பின்விளைவு அப்படிங்கிறத எடுத்து சொல்லியிருக்காங்க.
சரி, நல்லா சொல்லியிருக்காங்க.
ஆமாம், நல்லா சொல்லியிருக்காங்க.
எல்லாரோட நடிப்பும் நல்லா இருக்கா?
நடிப்பு நல்லா இருக்கு.
Okay sir.
அதாவது இது வந்து பார்க்க வேண்டிய ஒரு வித்தியாசமான படம். ஒவ்வொரு எல்லாருமே ஏழை மக்களுக்கு ஒரு ரீச் ஆகுது. அதாவது பப்ளிக் இது வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொண்டாட முடியாது அதுன்றது நல்ல ப இதை வந்து மக்களுக்கு தெரிவிக்கிறாங்க. ஒவ்வொரு இது வந்து எளிமையாகவும் இருக்குது படம். எல்லாரும் நல்லா பார்க்க வேண்டிய படம், குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம். யாருக்கும் ரொம்ப நல்லா மேக்கப் இல்லாமல் ஒரு புதுமையாக எடுத்திருக்காங்க, எளிமையாக எடுத்திருக்காங்க படத்தை. சூப்பராக இருக்குது.
படம் நல்லா சூப்பராக இருந்ததுண்ணா. எல்லாம் இயற்கை பற்றி நல்லா சொல்லியிருக்காங்க, தெரிய வச்சுருக்காங்க. என்னென்னா ஷார்ட் டைமாக முடிஞ்சிச்சு. அவர் வந்து தூணில் மலையில் இடி இடிச்சு இடி இடிச்சு இடி இடிக்கிறப்போ கொஞ்சம் கீழே விழுந்துட்டாரு. ஆனால் விழுந்துறப்போ அந்த தொரசலில் நல்லா போயிட்டு இருந்தார் பாருங்க. அந்த டைமில் வந்து அவர் இறந்துட்டாருன்ட்டு மக்களுக்கு தெரிய வைக்கல. அதுக்குள்ளே ஷார்ட் டைமாக முடிச்சுட்டாங்க. அதனால தான் கொஞ்சம் இதாக இருக்குது. ஆனால் ம படம் வந்து சூப்பர்.
சொல்கிற கரு கரு கருத்து
எல்லாமே நல்லா கருத்தெல்லாம் சூப்பராக இருக்குது. எல்லாருக்கும் நான் இது விரும்பி பார்க்க வேண்டிய படம் இது. ஃபேமிலியோட படம். நடிப்பு சூப்பராக இருக்கு அண்ணா.
பாடல்கள்
பாடல்கள் நல்லா இருக்குது. பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் செம்ம சூப்பர். Thank you.
நல்லா இருக்குது படம். நல்லா கிராமத்தில் இயல்பாக இருக்கிற மாதிரிக்கு இருக்குது. ஒரு சின்ன ஊரில் கிராமத்தில் எப்படி இருப்போமோ அந்த மாதிரி நல்லா இருந்தது. அந்த சின்ன பையன் நடிப்பு நல்லா இருந்தது. பெரியவங்க எல்லாருமே அந்த ஊர் பஞ்சாயத்து பேசுகிறது எல்லாமே நல்லா க எல்லாம் நல்லா இருக்குது. சும்மா நடிப்பு மாதிரியே தெரியல, இயல்பாக ஒரு ஊரில் இருந்த மாதிரி இருக்குது.
ஓ கருத்து சொல்கிற கருத்து நல்லா இருக்கா?
குடும்பத்தோடு பார்க்கலாம். எப்படி?
கருத்து கருத்து
ஆ நல்லா இருக்குது. ம் ம் எல்லாமே நல்லா இருக்குது. நல்லா குடு குடும்ப கதையாக நல்லா குடும்பத்தில் உள்ளவங்க பார்த்தாங்கன்னா, பசங்கள்லாம் பார்த்தாங்கன்னா நல்லா எதுவும் கெட்ட பழக்கம்லாம் இல்லாமல் நல்லா திருந்துவாங்க. நல்லா பார்க்கலாம். பெரியவங்க எல்லாருக்குமே நல்லா பிடிச்ச இது தான்.
நல்லா கிராமப்புறத்து இதுன்னுடனேயே சிட்டியில் இருக்கவங்க முக்கியமாக பார்க்கணும்.
ஆ.
ஆமாம், ஏன்னா அவங்களுக்கு இந்த கிராமத்து வாழ்க்கைலாம் தெரியாதுல்ல. இது தெரிஞ்சு அவங்க புரிஞ்சு நடந்துப்பாங்க கண்டிப்பாக.
ஓகே.
ம்.
படம் செம கான்செப்ட், நல்ல ஸ்டோரி. ஒரு வில்லேஜ் ஸ்டோரி நல்லா எடுத்துட்டு வந்து காமிச்சிருக்காங்க. இப்போ வந்து படம் வர பார்த்து படம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபைட் சீன் இந்த மாதிரி தான் இருக்குது தவிர வில்லேஜ் ஸ்டோரியில் யாரும் கொண்டு வந்து காட்ட மாட்டுறாங்க. இதை வந்து நம்ம பழைய மக்களோட ஹிஸ்ட்ரி எடுத்துன்னு வந்து திருப்பி ஒரு படமாக எடுத்து காட்டியிருக்காங்க. அந்த ஊரில் அவங்களோட வாழ்வாதாரம் எப்படி இருக்கோ அதை ஒரு படமாக ஷார்ட் ஃபிலிமாக எடுத்து பண்ணியிருக்காங்க. இதோட ஸ்க்ரீன் ப்ளே, ஃபைட்டு சீன் எல்லாமே பக்காவாக இருக்குது.
ஃபேமிலியாக பார்க்கலாமா ப்ரோ?
ஃபேமிலி ஸ்டோரி தான் ஃபுல்லாகவே.
என்ன மெசேஜ் சொல்ல வராங்க ப்ரோ?
மெசேஜ் மெசேஜ் என்ன சொல்ல வராங்கன்னா, ஆ இது அவங்க எப்படி அவங்க பொறப் ஆ அவங்க எப்படி அவங்க பொழப்பு நடத்துகிறாங்களோ அது வந்து எல்லாருக்கும் பாதிக்காமல் எப்படி இருக்கோ அதே மாதிரி பார்த்துக்க சொல்கிறாங்க, அவ்வளோதான்.
நல்லா இருக்கு.
ம்.